இந்த நேரம் மற்றவங்களை நம்பி நம்பியே ஏமாந்து போன ஒரு ஜீவன் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தாங்க. ஆனாலுமே தன்னை தாண்டி வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். மிகச்சிறந்த நல்ல மனிதர்கள் யாருன்னு கேட்டாலும் இந்த கடகராசிக்காரங்க தாங்க. பெரும்பாலும் இன்பம் துன்பம் வாழ்க்கையில சகஜம்தான் நினைச்சு வாழக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். யார் வீட்லயாவது கடகராசிக்காரங்க இருக்கிறாங்கன்னா அந்த வீடு அப்பதாங்க வீடு மாதிரி இருக்கும். அன்பு காட்டுற ஒரே ஜீவன் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். பார்க்க தாங்க கரடுமுரடா இருப்பாங்க, இந்த பலாப்பழம் மாதிரி. வெளிப்புற தோட்டத்துல எப்படி இருந்தாலும் இந்த பலாப்பழ சுவைங்கிறது எப்படி இனிமையா இருக்குதோ அப்படிதான் இந்த ராசிக்காரங்க. பழக பின்னாடி இவங்களை விட்டு பிரியுங்கிறது முடியாத காரியம்னு சொல்லலாம். அவ்வளவு இனிமையானவங்களும் சொல்லலாங்க. மற்றவங்களுக்காக பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க, தியாகிகள்னு சொல்லலாங்க. இதனாலேயே நிறைய விஷயங்களை இவங்க ஏமாந்து போகிறது உண்டு. ஆனா மற்றவங்க மனசுல இடம் பிடிக்கக்கூடிய கலையை நல்லா கத்து வச்சிருப்பாங்க. யார்கிட்ட பழகினாலும் சரிங்க, அவங்களால இவங்களை மறக்க முடியாத அளவுக்கு ஒரு தாக்கங்கிறது இருக்கும். பெரும்பாலுமே இவங்களுக்கு மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திர பகவான் தான் ராசி அதிபதியா இருக்கிறதால பெரும்பாலும் ஒரு நிலையில ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால இருக்க முடியாதுங்க. ஒரு நேரம் எல்லா செயல்பாட்டிலையும் தைரியமா செயல்பட்டா ஒரு நேரம் இவங்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலைங்கிறது இருக்கும். எதை செய்யறது எதை விடுறதுங்கிற ஒரு குழப்பங்கிறது இருக்கும். அதனால பெரும்பாலும் இவங்களுக்கு பகைவருங்கிறது வெளியில்லை, இவங்களுடைய மனசு தான் இவங்களுக்கு பெரும்பாலும் பகையா அமைஞ்சிருன்னு சொல்லாங்க. எந்த தப்பு மற்றவங்க செஞ்சாலும் தயங்காம தட்டி கேட்கக்கூடிய நல்ல குணமும் இவங்களுக்கு தான் இருக்கும். எதிரியா இருந்தாலும் ஓடி வந்து உதவி கேட்டா உதவி செய்யக்கூடிய தர்ம சிந்தனையும் இந்த ராசிக்காரங்க தான் அதிகமா இருக்கும்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நேரத்துல நிறைய விஷயங்களை நீங்க அடிபட்டு தான் நிக்கிறீங்க. மனசுக்கு நெருக்கமானவங்களா இருந்தா கூட இந்த நேரம் யாரை நம்பி செயல்பட முடியாத சூழ்நிலை. வாழ்க்கையிலுமே நிறைய பாதிப்பு, நிறைய ஆசை இருக்குது. கடகராசி அன்பர்களுடைய மனசுல நிறைய ஆசை இருக்கு. ஆனா அவங்க ஆசை எதுவுமே உங்களுக்காக வாழ முடியாத சூழ்நிலை இருக்கிறீங்க. குடும்பத்துக்காக, சொந்த பந்தத்துக்காக ஓடா தேஞ்சு இந்த நேரம் பல விஷயங்களும் நீங்க செயல்பட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்க ஆசைங்கிறது நிறைவேறின பாடில்லை. நீங்க மத்தவங்களை எல்லாமே புரிஞ்சு வச்சுட்டு மத்தவங்களுக்காக என்னதான் பாடுபட்டாலும் உங்களை புரிஞ்சு ஒரு ஆறுதலா நாலு வார்த்தை பேச இந்த நேரம் ஆறுதல் இந்த நேரம் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருக்குது. எதை செஞ்சாலும் யோசித்து செய்யக்கூடிய சூழ்நிலை தான். குழந்தைகள் வழியிலும் பாதிப்பு சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுவுமே வேலை சுமங்கிறது நாளுக்கு நாள் அதிகம். ஒரு வேலையை செஞ்சு முடிச்சு அப்பாடான நிம்மதா போதும், அடுத்த சுமங்கிறது கொஞ்சம் இருந்துருது. அதனாலேயே உடம்பே சரியா கவனிக்க முடியாத சூழ்நிலை, வீட்லேயும் கொஞ்சம் இந்த நேரம் கவனிக்க முடியாத சூழ்நிலை, அதனாலேயே வீட்டுல பாதிப்பு சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்களாவது சிறப்பா அமைவாங்கிறதான் பலருடைய ஒரு ஏக்கமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் இந்த நேரம் கொடுக்கணுங்க. இல்லைன்னா மருத்துவ செலவு உண்டாகும். இந்த விஷயத்துல கவனம் பாருங்க. மன நிம்மதி எடுத்துக்கிட்டா இந்த நேரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா குழப்பம் அதிகம். எதை செய்யறது எதை விடுங்கிற குழப்பம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க எடுக்கிற முடிவு அதை சாதகமா அமையுமாங்கிற ஒரு ஏக்கம் இந்த நேரம் இருக்கு. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் முடிவு எடுக்கிறதுல தயக்கம் காட்டுவீங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் தான் விடுவீங்க. மனசுல இந்த நேரம் ஏகப்பட்ட மன வருத்தம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. அந்த வகையில நிறைய விஷயங்கள் சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், இந்த நண்பர்கள் வகையா இருக்கட்டும், ஒரு விஷயம் சொல்லணும் செய்யணும்னு நினைச்சா கூட இந்த நேரம் தடுமாற்றத்திலே விட்டுறீங்கன்னு சொல்லலாம். ஆனா பொருளாதார பற்றாக்குறை நீக்கணும்னா நீங்க முயற்சி செய்யறது இந்த நேரம் கண்டிப்பா அவசியமான ஒண்ணா இருக்குதுன்னு சொல்லலாங்க. சோதனை எல்லாம் இருந்தாலுமே அதை தாண்டி நீங்க முன்னுக்கு வரக்கூடிய நேரமா இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கிறதுனால பயப்படாம செய்ய பாருங்க. எந்த வேலையும் சரியான நேரத்துல செய்யறது நீங்க முயற்சி செய்யறது நல்லது. அப்புறம் பார்த்துக்கலாம்னு விடுறது வேண்டாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா எல்லாம் சாதகம் தான். ஆனா யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறது வேண்டாங்க. வாக்குறுதி கொடுத்துட்டா அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார படாத பாடுபட்டாகணும். அதுவே உங்களுக்கு ஏகப்பட்ட மன உளைச்சலை கொடுத்துரும். அதனால வாக்கு யாருக்கும் கொடுக்க வேண்டாம். உங்களால செய்ய முடியும்னு நினைச்சா மட்டும் நீங்க வாக்கு கொடுக்க பாருங்க. மற்றபடி சனி பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி எவ்வளோ பாதிப்பு இருந்தாலும் சரிங்க, இந்த வாரத்துல அவருடைய பார்வை பலன்கிறது உங்களுக்கு குறைவாக தான் இருக்குது. பாதிப்புங்கிறது இருக்காது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட இந்த பிரச்சனை எல்லாமே ஒவ்வொன்றா நீக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார பற்றாக்குறைங்கிறது பெருசா சமாளிக்க முடியலனாலுமே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. இருக்கிறத வச்சு உங்களால சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இந்த நேரம் கடகராசி என்பவர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம கிரக நிலைன்னு எடுத்துக்கிட்டா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன், கேது, தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன், சுகஸ்தானத்துல செவ்வாய், புதன், அஷ்டம ஸ்தானத்துல சனி, அது வக்கரேகத்துல இருக்கிறாரு, ராகு இருக்கிறாரு, அயனசயன போகஸ்தானத்துல குரு. இப்படி இருக்கிறப்ப இந்த நேரம் உங்களுக்கு முக்கியமான ஒரு பலமே தெய்வ நம்பிக்கை தாங்க. தெய்வ அனுகூலமும் உங்களுக்கு இந்த நேரம் நிறைவாக தான் இருக்குது. தெய்வத்தோட துணை உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதால நீங்க பயப்பட வேண்டாம். பண வரவு முயற்சி செஞ்சீங்கன்னா கொண்டு வர முடியும். குடும்பத்துல ரொம்ப நாளா குடும்பத்துல நல்லா இருந்து நிம்மதியா இருந்து நிம்மதியா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு கவலைப்பட்டவங்களுக்கு அந்த சந்தோஷம் மறுபடியும் கிடைக்குங்க. நிம்மதியான ஒரு சூழ்நிலை உண்டாக போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு நெருக்கம் உண்டாகுங்க. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களை விட உங்க வாழ்க்கை துணை திறமைசாலி. குடும்பத்தை எப்படி நல்ல நிலைமை கொண்டு வந்துடுறாங்க. அதனால எதுவா இருந்தாலும் வாழ்க்கை துணை கிட்ட கலந்துக்கிட்டு செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. வாழ்க்கையில முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பொருள் வருமானம் இந்த நேரம் கொண்டு வர முடியும். வராதுன்னு நீங்க நினைச்சா மட்டும்தான் அது அப்படி நடக்கும். வரும்னு நினைச்சு எதுவா இருந்தாலும் செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. சொந்த வந்த வகையில நண்பர்கள் வகையில பொறுத்த வரைக்குமே கருத்து வேறுபாடு செய்வாங்க. உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. எதிர்வாதம் வைக்கக்கூடியவங்க கொஞ்சம் இருப்பாங்க. அவங்க நிலையில கவனம் செலுத்துறது வேண்டாம். கவனம் செலுத்தாம விட்டுட்டாலே சண்டை சச்சரவுங்கிறது அந்த இடத்துல இல்லை. அதனால இந்த நேரத்துல இதுல கவனம் பாருங்க. தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் சூடு பிடிக்கிற நேரம் கொஞ்சம் உங்க மனசுல இருக்கக்கூடிய இந்த மந்த தன்மை மாத்தினா போதும், சிறப்பா இருக்குது. வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் சிறப்பு தான். கொஞ்சம் அதிகமா உழைக்க வேண்டியதா இருக்கும். ஆனா இந்த நேரம் சிறப்பா இருக்குது.
இந்த பொருட்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு பொருளை நீங்க அனுப்புறீங்கன்னா அது உரியவங்க கிட்ட போய் சேருதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. வேலையில சிறப்பா இருக்குது, நிறைய பொறுப்பு கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா எங்க போனாலும் வாக்குவாதம் மட்டும் செஞ்சிடாதீங்க. மற்றவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. கோபமா பேசுறது வேண்டாம். நண்பர்கள் வகையிலும் கவனம் பாருங்க. நல்ல நண்பர்களா இருந்தாலும் இந்த நேரம் கொஞ்சம் பகை உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது நண்பர்கள் வகையில. அதனால அவங்க கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் சாதகம் தாங்க. இதுக்கு முன்னாடி சாதாரண விஷயம் செய்யறதா இருந்தா கூட கொஞ்சம் அலைச்சல் கொடுத்துருக்கும், கஷ்டமா தோணி இருக்கும். ஆனா அந்த நிலைமை இந்த நேரம் இல்லை, சிறப்பா இருக்குது. இந்த வாகன பயணத்துல மட்டும் கவனமா இருந்துக்கங்க. மத்தவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி தான் பேசுவாங்க, ஆனா அதை பத்தி நீங்க கவனம் எடுத்துக்க வேண்டாம். உங்க வேலையில உங்க கடமையில கண்ணுங்கருத்தா இருந்துட்டு வந்தா சிறப்பா இருக்குது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, இந்த நேரம் மாணவர்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. கல்வியில வெற்றி பெறக்கூடிய நேரம் தான். திட்டமிடணும். படிக்கிற தன்மை சிறப்பா இருக்குது, நினைவாற்றல் திறன் சிறப்பா இருக்குது, கிரகிக்கக்கூடிய தன்மை சிறப்பா இருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு படிப்புல முழு கவனம் செலுத்தினா சிறப்பு தாங்க. தேவையில்லாத பிரச்சனையில தலையிட்டுக்காதீங்க, தேவையில்லாத விஷயத்துல கவனம் செலுத்தாதீங்க. படிப்புல கவனம் செலுத்தினா விட்டதை படிக்கலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு மனசுல ஒரு துணிவு உண்டாங்க. உங்களுடைய வேலையில தொழில் சார்ந்த விஷயத்துல இடமாற்றம், பதவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி மத்தவங்க விவகாரத்துல நீங்களுமே தலையிடாம இருக்கிறதா அந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை கடகராசி என்றால் நீங்க பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல கண்டிப்பா கவனம் கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி இதுதான் நோயினே தெரியாத நிறைய வைத்திய செலவு பண்ணிருப்பீங்க, தேவையில்லாத பணம் வரையும் தான் ஆயிருக்கும். ஆனா இந்த நேரம் மருந்து மாத்திரைக்கு கட்டுப்படக்கூடிய நேரம் தான். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்கணும். தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. திட்டமிட்டு வேலை செஞ்சீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமும் சிறப்பு தான். வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், உழைப்புல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்புங்கிறது இல்லை, சிறப்பா இருக்குது. தாய் வழி தந்தை வழி மூலமா ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்குது. ஆனா தாய் ரீதியா தந்தை ரீதியா கொஞ்சம் மருத்துவ செலவு இருக்கிறதால அவங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இளைய சகோதர வகையிலும் கொஞ்சம் உடல் நலத்துல கவனம் கொடுக்கணும். மற்றபடி குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். குடும்ப உறுப்பினர்கிட்ட விட்டு கொடுத்து போனாலே போதுங்க, இந்த நேரம் சிறப்பு. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளோட நிலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்குது. நண்பர்கள் வகையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்குது. இருந்தாலும் கொஞ்சம் நண்பர்கள் வகையில பகை உணர்வு இருக்கும். அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. இனி சுப செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால திட்டமிட்டு வேலை செய்யறது நல்லது, திட்டமிட்டு செலவு செய்யறது நல்லது. எதிர்காலத்துக்குன்னு இந்த நேரம் நீங்க சேமிப்பு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் உங்களால் முடியாது. குழந்தைகளுடைய பேர்ல சேமிப்பு செய்ய பாருங்க, கண்டிப்பா சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே பெருசா பாதிப்பு இல்லைனாலுமே சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு கொஞ்சம் உண்டு பண்ணும். அதனால பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. குழந்தைகளுடைய நடவடிக்கையில கவனமா இருங்க. தெளிவா நீங்க முடிவெடுத்து செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குதுங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் தோணும். ஆனா இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது.
ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரிய தடங்கிறது எதுலையுமே இல்லை. கொஞ்சம் வீண் அலைச்சல் கொடுக்கும், ஆனால் நல்லபடியாக முடியும். தொழிலுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. போட்டிங்கிறது பெருசாக இல்லை, எதிர் தொல்லைங்கிறது பெருசாக இல்லை. எங்கே போனாலும் இந்த சாமர்த்தியமான பேச்சில் தாங்க எல்லாமே சாதிக்க முடியும். அதனால பேச்சில் கொஞ்சம் இனிமையாக இருக்கு பாருங்க. எக்காரணத்தை கொண்டும் என்னதான் வேலை சும்மா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட வேலையை ஒப்படைக்க வேண்டாம். அதே சமயம் மற்றவங்க வேலையை நீங்கள் இழுத்து போட்டு பார்க்கறது வேண்டாம். உங்களுக்கே வேலை சும்மா இந்த நேரம் அதிகமாக இருக்கிறதால அதில் கவனம் செலுத்திட்டாலே போதும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. யார்கிட்டையும் நெருக்க வேண்டாம், அது சொந்தமாக கூட இருக்கட்டும், அதிக நெருக்கம் காட்டாதீங்க. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தூரத்து வகையில சொந்த பந்த வகையில உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலையும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி சிறப்பான பலன் தாங்க இந்த நேரம், பாதிப்புங்கிறது இல்லை. என்ன ஒன்று அலைச்சல் கொடுக்கும், வேலை சும்மா அதிகமாக இருக்கும். கொஞ்சம் இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் சரியாக தூங்க முடியாது. உடல்ல ஒரு சோர்வான உணர்வு இருக்கும். அதனால இந்த நேரம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்க பாருங்க. மன அழுத்தம் இல்லாம வேலை செஞ்சாலே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. மற்றபடி பேச்சால தான் பாதிப்பு, பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.